Hi guys, welcome to Mathi's Views YouTube channel. இன்னைக்கு என்னோட சேனல் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, ஒரு சேலஞ்சு கொடுத்துருக்காங்க எனக்கு. அக்கா, நீங்கள் வந்து தெரியாத வீட்டு விசேஷத்துக்கு போய் அதில் கலந்துட்டு சாப்பிட்டுட்டு வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. ஆ? மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா. நம்ம உசுறு இவங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சு. நம்ம வந்தது அந்த ஊர்க்காரங்க எவனாச்சும் பார்த்தாங்கன்னா என்ன ஆகுறது?
நான் வந்து இந்த கமெண்ட் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு. சரி, இன்னைக்கு ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கேன். ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரெடி ஆக்கிட்டு இருக்கேன். யார்கிட்ட போய் அடி போத வாங்க போறேன்.
இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
யார் தெரியாத வீட்டு கல்யாணத்துக்கு நம்ம போகிறோம். ஸோ அங்கே என்னெல்லாம் நடக்குது, என்ன நடக்க போகுது எல்லாமே இந்த வீடியோவில் வரும். ஸோ மறக்காம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஃபன் இருக்குன்னு மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போனாலே சுறு சுறு சுறுன்னு பார்ப்பாங்க. இதுல தெரியாத வீட்டு விசேஷத்துக்கு போய் நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல.
பயப்படாத, பயப்படாதடா.
ஸோ வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம போகிறோம். எவன் வீட்டில் எங்கே ஃபங்க்ஷன் நடக்குது ஃபஸ்ட்டு தேடுறோம். போய் உள்ள என்டர்ஃபியரும் ஆகி கேஷுவலாக நம்ம பாட்டுறிய
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
பார்த்துட்டு அப்படியே மணமகளையும் அப்படியே கையை எடுத்துட்டு ஏதாவது பண்ணிட்டு வருவோம் சம்பவம். ஆனால் ஏதாவது இன்னைக்கு ஒன்று நடக்குது, நீங்க சம்பவம் இருக்குது வீடியோவில். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. மறக்காம வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அடி வாங்க போகிறோம். கொஞ்சம் ஜம்முன்னு போவோமே, போய் அடி வாங்குவோம் அப்படின்னு முடிவு பண்ணி.
எப்படியும் செத்ததுக்கு அப்புறம் என் பாடி கரையில ஒதுங்கும்ல, அப்போ பிரஸ் மீடியாலாம் போட்டோ எடுப்பாங்க. மேக்கப் இல்லைன்னா என் ஃபேஸ் டல்லா இருக்கும்ல.
எங்க போனா நம்ம சன்ஸ்கிரீன் தான். சன்ஸ்கிரீன் எதுக்கு அப்படின்னா, மூஞ்சி வந்து சன்னுல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணுமாமா. நம்ம பட்டர்ஃப்ளை சொன்னாங்க. பண்ணிட்டு இருக்கேன். சரி, ஜம்முன்னு போய் கிளம்பியாச்சு. இப்போ வந்து ஃபங்க்ஷன் போகலாம். அப்படியே வயிற்று கலக்குது. என் கூட யாரும் வேற வரல, நான் மட்டும் தான் போறேன்.
அழக்கூடாது. நீ ஏன் அழுற? நீ தாதாடா, டான், கேங் லீடர்.
சரி போவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபைனலாக நம்ம இப்போ வந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் எது மண்டபம் எது இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். எந்த விழாவாக இருந்தாலும் சரி நம்ம போய் ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தெம்போடு தான் போனேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து காது குத்து திருவிழா வச்சுருந்தாங்க. சரி ஓகே, இதுக்குள்ளே நம்ம போயிடலாம். இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா கூட்டமும் கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த கூட்டத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்பவுமே ஆளுகளாக இல்லை. சரி கொட்டடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் எவனையும் அழைச்சிட்டு போகும்போது நம்ம அதோட கூட்டத்தோட கூட்டமாக நம்மளும் உள்ளே ஓடிடலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளானை போட்டு என்ன பண்ணிட்டேன், அந்த கூட்டத்துக்குள்ளே வந்து நம்மளும் ஒரு ஆளாகவே உள்ளே என்ட்ராக ஆரம்பிச்சிட்டேன்.
நம்மளும் இந்த கூட்டத்தோட கூட்டமாக உள்ளே ஓடிடலான்னு சொல்லிட்டு நானும் இந்த கூட்டத்தோடு சேர்ந்து நான் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டேன்.
உள்ளே போனோன்னு பார்த்தோன்னா ஒரு அக்கா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஓகே, எல்லாரோட ஃபோக்கஸும் இப்போ அதில் தான் நம்ம அதில் தான் இருக்கும்னு சொல்லிட்டு நான் டக்குன்னு ஒரு சேரை வந்து எடுத்து ஒரு உட்காந்துட்டேன்.
என்ட்ரானதுமே கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. சரி ஒரு சேரை எடுத்து நம்ம உட்காந்துடலான்னு சொல்லிட்டு ஒரு சேரை தேட ஆரம்பிச்சிட்டேன்.
உட்காந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தனியாக போய் உட்காரக்கூடாது, தனியாக அப்படி போய் உட்காந்தோம்னா நம்மளை யார் யாருன்னு கேட்பாங்கன்றதுக்காக நான் என்ன பண்ணேன்னா கூட்டத்தோட கூட்டமாக உட்கார ஆரம்பிச்சிட்டேன். பட் எல்லாரோட ஃபோக்கஸுமே அந்த டான்ஸ் ஆடுறவங்க மேலே தான் இருந்துச்சு, நம்மளை யாரும் பார்க்கல. ஆனால் என்னோடய ஃபோக்கஸ் எல்லாமே என் மேலே தான் இருந்துச்சு. யாரும் பார்த்துருவாங்களோ வச்சுருவாங்களோ நம்மளை யாருன்னு கேட்டு அசிங்கப்படுத்திடுவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. சரி அப்படி எதுவும் கேட்டுறக்கூடாது, நம்மளாம் யாரும் இப்படி பார்த்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எல்லா கடவுளையுமே வேண்ட ஆரம்பிச்சிட்டேன். உள்ளுக்குள்ளே பக்கு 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 பக்குன்னு இருக்கு, என்னடா நடக்கும் என்னடா நடக்க போகுதுன்னு. ஸோ வந்த வேலையை நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு அதோட கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து அவங்களோட டான்ஸை நானுமே கொஞ்சம் நான் கண்டினியூவாக பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி சாப்பாட்டுக்கு போடுறது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு சாப்பாட்டு எங்கேக்கா போடுறாங்கன்னு ஒரு அக்காட்ட போய் கேட்டேன். அவங்க மேலே மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் போடுறாங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகே போய் சாப்பிட தானே வந்து அந்த வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு இலையை போட்டு அதோட பார்த்திங்கன்னா சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பாடு கொஞ்சம் கூட்டு பொரியல் எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட என்ன பார்த்திங்கன்னா சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த சாப்பாட்டு முடிகிற வரைக்கும் என் உடம்புல என் உயிர் என்கிட்ட இல்லை, பயந்து பயந்து சாப்பிட்ற மாதிரி ஆகிப்போச்சு என் நிலமை. ஏன்னா நம்ம வந்து தெரியாதவங்க வீட்டு, நம்ம தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போனாலே நம்ம சாப்பிட்றதுக்கு கூச்சப்படுவோம். இது தெரியாத வீட்டு ஃபங்க்ஷன் வேறு, கொஞ்சம் பயமாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு வழியாக நம்ம இந்த இடத்த விட்டு ஓரா தானே நம்மளுக்கு வேணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஸ்டைலாகவும் சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் டீசெண்டாகவே நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதோட சாப்பிட்டுட்டு இருந்தேன். அது ஃபைனலாக வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு பக்கத்தில் வந்து கை கழுவுற இடத்துல தான் இப்போ நான் நிற்கிறேன். நான் எட்டி பார்த்தேன், யாருமே இல்லை. ஆனால் அந்த மண்டபத்தில் அவ்வளோவா யாருமே இல்லாதனால நான் தப்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் தெரிஞ்சவங்க யாரும் நம்மளுக்கு இங்கே இருக்காங்கன்னு ஒரு தடவை சுற்றி பார்த்துட்டேன், யாருமே இல்லைங்க, நான் மட்டும் தான் இருந்தேன். ஃபைனலாக முடிஞ்சிச்சு. எல்லோரும் என்ட்ரு ஆகும்போது தான் சந்தனத்தை எடுத்து வைப்பாங்க. நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டு போகும்போது சந்தனத்தை எடுத்து கழுத்தில் வச்சுட்டு நல்ல பிள்ளையாட்டம் ரைட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். மொய் செய்வாங்கன்னு அவங்க பார்த்துட்டே இருந்தாங்க. போங்கடா போங்க, யார் மொய் செய்ய போகிறான்னு சொல்லிட்டு அதோட எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.